சமீபத்தில் DRDO சைட்லேருந்து ஒரு தகவல் ஒன்று வந்திருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 350 கிலோமீட்டர் ரேஞ்ச் இருக்கக்கூடிய ஒரு ஏர் டு ஏர் மிசைலான அஸ்த்ரா மார்க் 3யை நம்ம டெஸ்ட் பண்ணி முடிச்சிட்டோம். கூடிய சீக்கிரம் அதை நம்ம இன்டெகிரேட் பண்ண ஆரம்பிச்சிருவோம்னு சொல்லி ஒரு தகவலை கொடுக்குறாங்க. 350 கிலோமீட்டர் ரேஞ்ச் அப்படின்னு சொல்லக்கூடியது சாதாரணமான விஷயமே கிடையாது. வேர்ல்டில் one of the largest range இருக்கக்கூடிய மிசைல்ஸில் இதுவும் கூட போய் சேரும். இப்போ இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சீனா இந்த நாடு ஏர் டு ஏர் மிசைல்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கேட்டகரியில் நிறையவே டெக்னாலஜிக்கல் இம்ப்ரூவ்மெண்ட்ஸை கொண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. அமெரிக்க தயாரிப்புகள் அப்புறம் யூரோப்போட மீட்டியார் அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு ஏவுகணைகளுக்கும் டஃப் கொடுக்குற மாதிரி அவங்களோட ஏர்ஃபோர்ஸில் பல ஏவுகணைகளை உருவாக்கி இண்டக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் அதில் ஒரு சில ஏவுகணைகளை எடுத்து, அதாவது அதில் இருக்கிறதுலே டாப் மோஸ்ட் டயர் ஏவுகணைகளை எடுத்து நம்மளோட அஸ்த்ரா மார்க் 2 மார்க் 3யோட கம்பேர் பண்ணி சீனா மாதிரியான ஒரு ஹெவி வெயிட்டு கூட இந்தியா எப்படி டெக்னாலஜிக்கலாக டஃப் கொடுக்குதுன்றதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham Malayalam TP Defence. முதல்ல நம்ம அஸ்த்ரா மார்க் 2லேருந்து ஆரம்பிக்கலாம். மார்க் 2 அப்படின்றது ஒரு medium range air to air missile. 160 kilometre range இருக்கக்கூடிய இந்த மிசைல் டியூயல் பல்ஸ் சாலிட் மோட்டாரை கொண்டது. இப்போ இந்த மோட்டார்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் சாலிட் இருக்குது, லிக்விட் இருக்குது, ஹைப்ரிட் இருக்குது. ஆனால் சாலிடை லிக்விடை விட எல்லாருமே தேர்ந்தெடுக்கிறதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சாலிடை மெயின்டைன் பண்ணுறது ஈஸி, அதை கொண்டு ஒரு மோட்டரை உருவாக்குறது ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஆனால் லிக்விட்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் லிக்விடை பம்ப் பண்ணுறதுக்குன்னு இன்ஜெக்டர்ஸை நம்ம உருவாக்கி ஆகணும், ப்ளம்பிங் சிஸ்டம்ஸை உருவாக்கி ஆகணும். அண்ட் லிக்விட்ஸை வந்து மெயின்டைன் பண்ணுறது ரொம்பவே கஷ்டம். ஸோ லிக்விட்ஸை கம்பேர் பண்ணுறப்ப சாலிட்ஸில் நம்ம ஒரு ராக்கெட் மோட்டாரை உருவாக்குறது ரொம்பவே ஈஸி. அண்ட் அதே சமயம் அதிகமான பாகங்கள், அதாவது இந்த லிக்விட்ஸில் இருக்கக்கூடிய அந்த ஃபியூயல் இன்ஜெக்டர், ப்ளம்பிங்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் இந்த சாலிட் மோட்டாரில் இருக்காது. அதிகமான காம்பனன்ட்ஸ் இல்லாத காரணத்தினால சாலிட் மோட்டார்ஸ் லிக்விடை கம்பேர் பண்ணுறப்ப சிறந்தது. இன்னொரு பக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, லிக்விட் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய அந்த பெர் யூனிட்டுக்கு அது ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய பவரை விட சாலிட்ஸ் வந்து அதிகமாக ப்ரொடியூஸ் பண்ணும். ஸோ த்ரஸ்ட்டு அதிகமாக உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா, அதாவது உங்களுக்கு பவர் டு வெயிட் ரேஷியோ அதிகமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சாலிடில் மட்டும்தான் மோட்டார்ஸை உருவாக்கி ஆகணும். ஸோ இந்த காரணத்தினால நம்ம அஸ்த்ரா மார்க் 2வை டியூவல் பல்ஸ் சாலிட் மோட்டாரில் உருவாக்குறோம். இப்போ சாலிட் மோட்டாரை பற்றி நான் சொல்லிட்டேன். அது என்னடா டியூவல் பல்ஸ் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, சாலிட் ராக்கெட் மோட்டாருக்கும் டியூயல் பல்ஸ் ராக்கெட் மோட்டாருக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்குது. ஒரு ராக்கெட் மோட்டார் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, அந்த சாலிடை எரிக்கிறப்ப அது அப்படியே கண்டினியூஸாக எரிச்சிடும். அதாவது எந்த ஒரு கேப்புமே இல்லாமல் சல்லுன்னு அப்படியே எரிஞ்சிடும். இப்படி எரியறதுனால அந்த ஏவுகணையில் இருக்கக்கூடிய ஸ்பீடு வந்து இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். ஒரு கட்டத்தில் அந்த ஸ்பீடை வந்து இன்க்ரீஸ் பண்ண முடியாமல் போகும். அண்ட் அந்த ஸ்டேஜ் வரைக்கும் இந்த குறிப்பிட்ட சாலிட் ப்ரொப்பலண்ட் வந்து ஒரே மாதிரி அப்படியே ஃபுல்லாக எரிஞ்சு முடிஞ்சிடும். ஆனால் இந்த எரியிற முறையை நம்ம மாற்றுறோம் அப்படின்னா, ஸ்டார்டிங்கில் மட்டும் இந்த ஏவுகணையை ஆக்சிலேட் பண்ணுறதுக்கு ஃபுல் ஃபோர்ஸில் எரிய விட்டுட்டு இந்த ஏவுகணையோட டாப் ஸ்பீடு அடைஞ்சதுக்கப்புறமா அந்த ஃபுல் ஃபோர்ஸில் எரிய விடாமல் அதை எப்படியாவது கம்மி பண்ண முடிஞ்சிச்சு அப்படின்னா நம்மளால் இந்த சாலிட் ஃபியூயலை மிச்சப்படுத்த முடியும். ஆனால் சாலிட்ஸை பொறுத்த வரைக்கும் அப்படி பண்ணவே முடியாது. ஏன்னா உங்களுக்கு சாலிட் ஃபியூயல் வந்து ஒரே ஸ்டேட்டில் தான் அப்படியே எரிஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். அதை நீ நிப்பாட்டி கம்மியாகவோ இல்லை கூடவோ எரிய வைக்க முடியாது. இப்போ அந்த இடத்துல தான் டியூவல் பல்ஸ் மோட்டார்ஸ் வருது. இந்த பல்ஸ் மோட்டார் அதோட பேரில் இருக்கிற மாதிரியே எப்படி எரியும்னு கேட்டிங்கன்னா ஒரு பல்ஸ் மாதிரி எரியும், விட்டு விட்டு எரியும், கண்டினியூஸாக எரியாது. அதான் நல்லா புரிஞ்சுக்கோங்க, சாலிட்ஸ் வந்து கண்டினியூஸாக எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதோட இன்டென்சிட்டி, அதாவது அதை எரிகிற ஃபோர்ஸை வந்து கம்மி பண்ண முடியாது. ஆனால் டியூவல் பல்ஸ் அப்படின்றது எரிகிறதே பார்த்தீங்கன்னா விட்டு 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 தான் எரியும். அந்த மாதிரி தான் அந்த சாலிட்ஸை வந்து பேக் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த டியூவல் பல்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது ரெண்டு பல்ஸை பயன்படுத்துது. எப்படி ஒரு பல்ஸ்ன்னு நம்ம சொல்கிறப்ப நம்ம நாடியெல்லாம் தொட்டு பார்ப்போம் பார்த்தீங்களா, அது துடிக்குது பார்த்தீங்களா, துடிக்கிறது தான் நம்ம பல்ஸ்ன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி இந்த ராக்கெட் இன்ஜின் வந்து விட்டு விட்டு ஃபயர் பண்ணும். இப்படி விட்டு விட்டு ஃபயர் பண்ணுறதுல ரெண்டு பல்ஸை நம்ம பயன்படுத்துவோம். ஒரு பல்ஸ் எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ராக்கெட்டை ஜீரோலேருந்து அதோட டாப் ஸ்பீடுக்கு ஆக்சலரேட் பண்ணி கொண்டு போகிறதுக்கு உகந்த மாதிரி பல்ஸை கொண்டு இருக்கும். இன்னொரு பல்ஸ் என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா இதோட டாப் ஸ்பீடை அச்சீவ் பண்ணதுக்கப்புறமா அதுக்கு அவ்வளோ ஃபோர்ஸ் வந்து கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, அதோட கம்மியான ஃபோர்ஸ்லேயே அந்த டாப் ஸ்பீடை வந்து மெயின்டைன் பண்ணலாம். ஸோ ரெண்டாவது பல்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா முதல் பல்ஸை கம்பேர் பண்ணுறப்ப கம்மியான நம்பர்ஸில் கம்மியான பல்ஸில் வந்து இயங்கும். ஸோ இன்னும் சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு இந்த ஸ்பீடை ஆக்சலரேட் பண்ணுறதுக்கு ஒரு செகண்டுக்கு 10 தடவை ராக்கெட் என்ஜின் வந்து பல்ஸை ஜென்ரேட் பண்ணுது அப்படின்னா அந்த ஃபுல் ஸ்பீடுக்கு போனதுக்கப்புறமா ரெண்டாவது பல்ஸ் ஆக்டிவேட் ஆகிறப்ப ஒரு செகண்டுக்கு 5 தடவை இல்லைனா 4 தடவை தான் ஜென்ரேட் ஆகும். ஸோ இப்படி நம்ம பண்ணுறது மூலமாக நம்ம இந்த சாலிட் ஃபியூயலை வந்து மிச்சப்படுத்த முடியும். இப்படி நம்ம மிச்சப்படுத்தணும் அப்படின்னா நம்மளால் கம்மியான சாலிட் ஃபியூயலை பயன்படுத்தி கம்மியான எடை கொண்ட ஒரு air to air long range air to air மிசைல்ஸை உருவாக்க முடியும். இப்போ இதன் அடிப்படையில் உலகத்தில் இருக்கக்கூடிய medium range air to air missiles எல்லாமே பார்த்தீங்கன்னா சாலிட் ஃபியூயல்டு டியூவல் பல்ஸ் மோட்டாரை கொண்டு தான் இருக்கும். இப்போ இந்த solid fuel dual pulse motor மாதிரியே நம்ம லிக்விட் மோட்டார்ஸ்லையும் கொண்டு வர முடியும். ஏன்னா லிக்விட்ஸில் வந்து உங்களுக்கு ஃபியூயலை உள்ளே கொடுக்குறது வந்து அந்த இன்ஜெக்டர் தான். இன்ஜெக்டரை வந்து நம்மளால் ப்ரோக்ராம் பண்ண முடியும். ப்ரோக்ராம் பண்ணி இன்ஜெக்டரில் வந்து ஒரு கம்மியான அளவுக்கு ஃபியூயல் உள்ளே போகிற மாதிரி நம்மளால் ப்ரோக்ராம் பண்ண முடியும். அப்படி பண்ணியும் நம்மளால் இதே அளவுக்கான ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொண்டு வரலாம். ஆனால் லிக்விட்ஸ் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அதை மெயின்டைன் பண்ணுறது கஷ்டம். அதை வச்சு மிசைலை உருவாக்கணும் அப்படின்னா நிறைய காம்பனன்ட்ஸ் இருக்கும். ஸோ ஃபெயிலியர் ரேட்டும் அதிகம். ஸோ இப்படி ஏகப்பட்ட காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குது. அண்ட் அப்படியே நீங்கள் உருவாக்கணும்னு நினச்சாலும் சாலிட்ஸ் போகிற அளவுக்கு வேகத்தை லிக்விட் என்ஜினில் நீங்கள் கொண்டு வர முடியாது. ஏன்னா சாலிடை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அஸ்த்ரா மார்க் 2 அப்படின்னு அழைக்கப்படுற இந்த ஏவுகணை மார்க் 4.5 அப்படின்ற வேகத்தில் பயணிக்கும். அண்ட் இதுக்கு காம்படிட்டராக இருக்கக்கூடிய ஒரு ஏவுகணை இருக்குது சீனாட்டை, அது PL-15. இந்த PL-15உம் இதே டியூயல் பல்ஸ் சாலிட் மோட்டாரை தான் பயன்படுத்துது. அவங்க பயன்படுத்துகிற அதே தொழில்நுட்பம் தான் நம்மளும் பயன்படுத்துகிறோம். ஸோ ரெண்டுத்துக்கும் பெரிய வித்தியாசம்லாம் கிடையாது. ஆனால் இந்த குறிப்பிட்ட சீனாவோட ஏவுகணை வந்து மார்க் 5க்கு போகும். இந்த மார்க் 5 வந்து எப்படி போகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கீழேருந்து மேலே போகிறப்ப இதோட ஸ்பீடு மார்க் 5 கிடையாது, மேலேருந்து கீழே வரப்போ தான். அப்படி மேலேருந்து கீழே வரப்பையும் இந்த மார்க் 5 வந்து எல்லா டைமும் இதால் அச்சீவ் பண்ண முடியாது. இதோட மேக்ஸிமம் ஆல்டிடியூடில் கொண்டுட்டு போய் இதை லான்ச் பண்ணணும். அதாவது ஃபைட்டர் ஜெட் வந்து மேக்ஸிமம் ஆல்டிடியூடில் பறந்துக்கிட்டு இருக்கிறப்ப இதை லான்ச் பண்ணணும். அப்படி லான்ச் பண்ணுறப்ப அங்கே இருக்கக்கூடிய காற்றோட அடர்த்தி வந்து தின்னாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸ் எல்லாமே சரியாக இருந்தால் மட்டும்தான் இதால் மார்க் 5 அடைய முடியும். அதை தவிர்த்து இதோட ஸ்பீடு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் நம்மளோட அஸ்த்ரா மார்க் 2வை பொறுத்த வரைக்கும் மார்க் 4.5 அப்படின்னு மட்டும்தான் சொல்லியிருக்காங்களே தவிர இது எப்படி அடையும், அதாவது எந்த மாதிரியான கண்டிஷன்ஸில் இது மார்க் 4.5 அடையும், ஆர் இந்த வேகம் இன்க்ரீஸ் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்ற மாதிரியான எந்த ஸ்பெசிஃபிக் டீட்டெயில்ஸும் இப்போதைக்கு கொடுக்கல. ஸோ நம்ம பெருசாக கமெண்ட் பண்ண முடியாது. சீனர்கள் மார்க் 5, நம்ம மார்க் 4.5. அண்ட் இந்த 500 கிலோமீட்டரில் பெருசாக நமக்கு எந்த ஒரு பர்ஃபார்மன்ஸு கெயினும் கிடைக்க போகிறதில்ல. கம்பேரிட்டிவ்லி நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, லிக்விட்ஸை கொண்டு உருவாக்குறதை விட இந்த solid propelled dual pulse motor வந்து ஈஸியாக மேனுஃபேக்சர் பண்ணலாம் அண்ட் காஸ்ட் எஃபெக்டிவாகவும் இருக்கும், கடைசியில் ரிலையபிளாகவும் இருக்கும். ஸோ இதே தொழில்நுட்பத்தில் நம்ம 2 ஏவுகணைகள், அதாவது இந்தியாவில் நம்ம ஒன்று வச்சுருக்கோம், சீனர்கள் ஒன்று வச்சுருக்காங்க. ஸோ ரெண்டுமே கம்பேரிட்டிவ்லி ஒன்று தான். ஸோ ஒரு ஹெவி வெயிட் சீனாவை நம்ம இந்த இடத்துல மேட்ச் பண்ணுறோம். இன்னொரு விஷயம் நம்ம கவனத்தில் கொள்ள வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த PL-15 அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு எக்ஸ்போர்ட் வேரியண்ட்டை பாகிஸ்தானோட J-10C fighter ஏர்கிராஃப்ட்டுக்கு கொடுத்துருக்காங்க. J-10Cயில் இருக்கக்கூடிய அந்த ஏவுகணையோட ரேஞ்ச் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன் 200 கிலோமீட்டர்னு சொல்லி. பட் ஆக்சுவலாக சீனாவில் இருக்கக்கூடிய PL-15 மட்டும்தான் 200 கிலோமீட்டர் போகும். அவங்களுக்கு கொடுத்தது வந்து 143 கிலோமீட்டர் தான். ஸோ அவங்களோட ஏவுகணைகளை கம்பேர் பண்ணுறப்ப நம்மளோட மார்க் 2வில் இருக்கக்கூடிய ரேஞ்ச் வந்து அதிகமாக இருக்குது. அண்ட் நம்ம இந்தியாவில் மீட்டியார்ஸையும் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். மீட்டியார்ஸ் வந்து உலகத்திலே பெஸ்ட்டு நோ எஸ்கேப் ஜோனை வச்சிருக்கு. I think அது 60 கிலோமீட்டர்னு நினைக்கிறேன். அது சரியாக இருக்கான்னு தெரியல, தப்பாக இருந்தால் மன்னிச்சிடுங்க. 60 கிலோமீட்டர் தான். ஏன்னா நான் 2 சோர்ஸை தான் இதுக்கு வெரிஃபை பண்ணேன். வழக்கமாக நான் ஒரு 10-15 சோர்ஸுக்கு மேலே வெரிஃபை பண்ணுவேன் எந்த ஒரு டேட்டாவையும் கொடுக்கறதுக்கு முன்னாடி. அண்ட் இந்த மீட்டியாரோட மேக்ஸிமம் ஸ்பீடு பார்த்தீங்கன்னா மார்க் 4. ஆனால் இது வந்து டியூவல் பல்ஸ் மோட்டரை பயன்படுத்தலை, அதுக்கு மாறாக ராக்கெட் கம் ரேம்ஜெட் ப்ரொபல்ஷனை பயன்படுத்துது. ரேம்ஜெட் வந்து எதுக்கு அப்படின்னா இதோட எக்ஸ்டெண்டட் ரேஞ்சை கொண்டு வரதுக்கு தான். அதாவது நீங்கள் சாலிட்ஸை பயன்படுத்தி 160 கிலோமீட்டர் கொண்டு வரீங்க அப்படின்னா அதே விஷயத்த சாலிட் கம் ரேம்ஜெட் மோட்டரை பயன்படுத்தி, அதாவது அதை விட கம்மியான எரிபொருளை பயன்படுத்தி அதே ரேஞ்சை கொண்டு வர முடியும். ஸோ ரேஞ்ச் அதிகமாக அதிகமாக எல்லாருமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ராக்கெட் என்ஜின்ஸ்லேருந்து அப்படியே ரேம்ஜெட்டுக்கு தாவி விடுவாங்க. ஸோ அதே மாதிரி இந்த மீட்டியார் அப்படின்றது 200 கிலோமீட்டர் ரேஞ்சை கொண்டது. ஸோ இந்த 200 கிலோமீட்டர் ரேஞ்சை அச்சீவ் பண்ணுறதுக்கு அவங்க ராக்கெட் கம் இந்த குறிப்பிட்ட ரேம்ஜெட் தொழில்நுட்பத்தை பயன்படுத்துகிறாங்க. அண்டு இவங்க பயன்படுத்துகிற ரேம்ஜெட்டில் வந்து லிக்விட் ஃபியூயல் இருக்குது. ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி லிக்விட் ஃபியூயலுன்றப்ப உங்களால் எவ்வளோ லிக்விட் உள்ளே போகுதுன்றதை ப்ரோக்ராம் பண்ண முடியும். ஸோ இன்ஃப்ளைட்டில் இந்த குறிப்பிட்ட ரேம்ஜெட்டால் ஸ்பீடை டிக்ரீஸ் பண்ண முடியும். இப்போ ரேம்ஜெட்டில் ஸ்பீடை டிக்ரீஸ் பண்ணுறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னு கேட்டிங்கன்னா லாங் ரேஞ்ச் டார்கெட்ஸை நம்ம அடிக்கிறப்ப அது எல்லா நேரங்கள்லையும் ஏவேக்ஸ் டேங்கர்ஸ் அப்படின்னு சொல்லி கம்மியாக மென்யூர் பண்ணக்கூடிய விமானங்களாக இருக்காது. சில சமயங்களில் அது ஃபைட்டர் ஜெட்டாக இருக்கும். ஃபைட்டர் ஜெட்னா அது மென்யூர் பயங்கரமாக பண்ணும். ஸோ அதே மாதிரி இந்த ஏவுகணையும் மென்யூர் பண்ணணும். இப்போ இந்த ஏவுகணை மார்க் 4ல் பயணிச்சுக்கிட்டு இருக்கிறப்ப இதால் அந்த ஃபைட்டர் ஜெட்டுக்கு இணையாக, அதாவது மார்க் 1.6 தான் அந்த ஃபைட்டர் ஜெட்டு பறந்துக்கிட்டு இருக்கும். மேக்ஸிமம் அந்த வேகத்தில் தான் பறந்துக்கிட்டு இருக்கும். ஸோ அந்த வேகத்தில் பறந்துக்கிட்டு இருக்கிற ஒரு ஃபைட்டர் ஜெட்டை இது மார்க் 4ல் வந்து அடிக்கணும்னு நினைக்கிறப்ப அது சர்ருன்னு ஓடிட்டேன்ல அப்படின்னு திரும்பிடும். ஸோ இந்த ஏவுகணை வந்து மிஸ் பண்ணிடும் டார்கெட்டை. ஸோ ஃபைட்டர் ஜெட்டு கிட்ட நெருங்கின உடனே இது ஓரளவுக்கு அதோட ஸ்பீடை ரெடியூஸ் பண்ணணும். அப்படி ரெடியூஸ் பண்ணால் மட்டும்தான் ஃபைட்டர் ஜெட் அளவுக்கு மென்யூர் பண்ணி போய் அதை அடிக்க முடியும். ஸோ அந்த ஸ்பீடை ரெடியூஸ் பண்ணுறதுக்கு லிக்விட்ஸை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா ஈஸியாக இருக்கும். காரணம், ஃபியூயல் இன்ஜெக்டர்ஸ் தான் உங்களுக்கு லிக்விட் ஃபியூயலை ராம்ஜெட்டுக்குள்ளே இன்ஜெக்ட் பண்ணுது. ஸோ அந்த ஃபியூயலை நீங்கள் கம்மி பண்ணிட்டீங்க அப்படின்னா த்ரஸ்ட்டு ஆப்வியஸாக கம்மியாக ப்ரொடியூஸ் ஆகும். ஸோ அதை வச்சு நீங்கள் ஸ்பீடை கம்மி பண்ணிக்கலாம். ஸோ இந்த குறிப்பிட்ட மீட்டியார் மிசைலில் இருக்கக்கூடிய ராம்ஜெட் தொழில்நுட்பம் வந்து கொஞ்சமாக மென்யூர் பண்ணக்கூடியது. And at the same time இதோட சைஸ் ரொம்பவே சின்னதாக இருக்கும். ஆனால் இதோட ஸ்பீடு அப்புறம் இதோட ரேஞ்ச் ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஸோ இதுதான் மீடியம் ரேஞ்ச் மிசைல்ஸை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு அட்வான்டேஜ் இருக்கும். அதை பற்றி தெளிவாக சொல்லிட்டேன். இப்போ இதுக்கடுத்து லாங் ரேஞ்ச் ஏர் மிசைல்ஸை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். லாங் ரேஞ்சை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் 300 கிலோமீட்டருக்கு மேலே இருக்கிறது தான் நம்ம லாங் ரேஞ்சுன்னு சொல்லுவோம். 300 கிலோமீட்டர் நான் யோசிச்சு பாருங்கள், மதுரையிலேருந்து கிட்டத்தட்ட விழுப்புரமில் இருக்கிற ஒரு ஃபைட்டர் ஏர்கிராஃப்டையோ இல்லை ஒரு விமானத்தையோ நம்மளால் அடிக்க முடியும். ஸோ அவ்வளோ தூரம் தள்ளி இருக்கிற டார்கெட் அடிக்கணும் அப்படின்னா அவ்வளோ தூரம் இந்த மிசைல் பயணிக்கணும். இப்போ இவ்வளோ தூரம் இந்த மிசைல் பயணிக்கிறதுக்கு நம்ம சாலிட் ப்ரொப்பலண்ட்டை மட்டுமே பயன்படுத்தணும் அப்படின்னா அந்த ஏவுகணையை வந்து நம்ம ஃபைட்டர் ஜெட்லேருந்து லான்ச் பண்ண முடியாது. C-17 glove master transport ஏர்கிராஃப்ட்லேருந்து மட்டும்தான் லான்ச் பண்ண முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு அதோட எடை, அதை எடுத்துகிட்டு போகிற எரிபொருளோட கெப்பாசிட்டி வந்து அதிகமாக இருக்கணும். ஸோ ஆப்வியஸாக நமக்கு இருக்கக்கூடிய சொல்யூஷன் என்ன அப்படின்னா ராம்ஜெட் தொழில்நுட்பத்தை பயன்படுத்துறது தான். அண்ட் அதே மாதிரி உலகத்தில் இருக்கக்கூடிய மேக்ஸிமம் எல்லா ஏர் டு ஏர் மிசைல்ஸும் ராம்ஜெட் தொழில்நுட்பத்தை தான் பயன்படுத்துது. இதில் குறிப்பிட்டு நம்ம பார்க்க போகிற ஏவுகணைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா சீனாவோட PL-21 அப்படின்ற ஏவுகணையும் இப்போ சமீபத்தில் நம்ம டெஸ்ட் பண்ண அஸ்த்ரா மார்க் 3யும் தான். இப்போ இந்த ரெண்டு ஏவுகணைகளும் என்னதான் ராம்ஜெட் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தினாலும் ரெண்டு பேருமே தனித்தனியாக அந்த ராம்ஜெட்டை உபயோகப்படுத்துகிறோம். அதுலேயுமே நிறைய வேரியன்ட்ஸ் இருக்குது. ஸோ அதில் என்னென்ன வேரியன்ட்ஸ் இருக்குது, ஒவ்வொருத்தோட அட்வான்டேஜ் என்னன்றதை இப்போ நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். முதல்ல சீனா யூஸ் பண்ணுற அந்த ராம்ஜெட் தொழில்நுட்பம் என்னென்னா வேரியபிள் த்ராட்டில் ராம்ஜெட்டுன்னு சொல்கிறாங்க. ஸோ நான் ஏற்கனவே மீட்டிஆரில் பேசியிருப்பேன். மீட்டிஆரில் இருக்கிற மாதிரியே இதுலேயும் ஒரு லிக்விட் ஃபியூயல்டு ராம்ஜெட் என்ஜின் இருக்குது. இந்த லிக்விட் ஃபியூயல்டு ராம்ஜெட் என்ஜினால் அதுக்குள்ளே போகக்கூடிய ஃபியூயலை மாற்றுறது மூலமாக இதை நம்மளால் த்ராட்டில் பண்ண முடியும், அதாவது டிக்ரீஸ் பண்ண முடியும், ஸ்பீடை இன்க்ரீஸோ டிக்ரீஸோ பண்ண முடியும். ஸோ இப்படி இன்க்ரீஸோ டிக்ரீஸோ நம்ம பண்ணுறதுனால இதை ஈஸியாக மென்யூர் பண்ண முடியும். ஸோ இதால் டேங்கர்ஸ், அதாவது ஏவேக்ஸ் அப்புறம் ஃபியூயல் டேங்கர்ஸ் மாதிரியான விமானங்களை தவிர்த்து ஃபைட்டர் ஜெட்ஸ் அடிக்கிறதுக்கும் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. 100% அடிக்கும்னு சொல்ல முடியாது, பட் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இப்போ அதே மாதிரி நம்ம என்ன என்ஜினை பயன்படுத்துகிறோம்னு கேட்டிங்கன்னா, நம்ம இந்த இடத்துல ஒரு புதுமையான டெக்னாலஜியை இண்டக்ட் பண்ணுறோம். அது என்ன அப்படின்னா solid fuelled ducted ramjet engine. இந்த டக்டட் அப்படின்ற வார்த்தையை வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஏன்னா இதை வச்சு தான் நம்ம முக்கியமாக பார்க்க போகிறோம். இப்போ நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சாலிட் ஃபியூயலில் நம்ம ஒரு ராம்ஜெட் என்ஜினை உருவாக்கணும் அப்படின்னா நம்மளால் அதோட எக்ஸாஸ்ட்டை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது. எக்ஸாஸ்ட்டை கண்ட்ரோல் பண்ண முடியாதுன்றப்ப இந்த ராம்ஜெட் என்ஜின் உருவாக்குற அந்த த்ரஸ்ட்டை கண்ட்ரோல் பண்ண முடியாது. த்ரஸ்ட்டை கண்ட்ரோல் பண்ண முடியாது அப்படின்னா இந்த ஏவுகணையோட ஸ்பீடை கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஸ்பீடை கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னா மென்யூரபிலிட்டியும் மட்டமாக இருக்கும். ஸோ லாங் ரேஞ்சில் இருக்கக்கூடிய ஏவேக்ஸு அப்புறம் டேங்கர் ஏர்கிராஃப்டை தவிர்த்து ஃபைட்டர் ஏர்கிராஃப்டை அடிக்கிறதெல்லாம் நம்ம கனவுல கூட யோசிச்சு பார்க்க முடியாது. ஆனால் அந்த தொழில்நுட்பத்தை தான் நம்ம பயன்படுத்தியிருக்கோமே. ஏன் இப்போ இதை நம்ம மென்யூரபிளாக மாற்றணும்? மாற்ற முடியலை அப்படின்னா இதை உருவாக்குறதே வேஸ்ட்டு பேசிக்காக. ஸோ ஒரு சாலிட் ஃபியூயல்டு ராம்ஜெட் என்ஜினை எப்படி மென்யூரபிளாக நீங்கள் மாற்ற முடியும்? அதுக்குள்ளே போகிற ஏரோட மிக்சரை நீங்கள் சேஞ்ச் பண்ணுறது மூலமாக. ஒரு எரிபொருள் எரியிறதுக்கு முக்கியமாக ரெண்டு விஷயங்கள் தேவை. ஒன்று காற்று, அதாவது ஆக்சிஜன், இன்னொன்று ஃபியூயல். இந்த லிக்விட் ஃபியூயல்டு ராம்ஜெட் என்ஜினில் அதுக்குள்ளே போகிற அந்த ஃபியூயலை நம்ம கம்மிப்படுத்துறது மூலமாக அதில் இருக்கிற அந்த எரியும் தன்மையை கம்மி பண்ணி த்ரஸ்ட்டை நம்ம கம்மி பண்ணி ஸ்பீடை கம்மி பண்ணுறோம். இப்போ இந்த டக்டட் ராம்ஜெட் என்ஜினில் ஒரு எக்ஸ்டர்னல் டக்டை நம்ம உருவாக்குறோம். அந்த டக்ட்டு வந்து மிசைலுக்கு வெளிப்பக்கமாக இருக்கும். இந்த டக்ட்டு வந்து என்ன பண்ணும் அப்படின்னா உள்ளே போகிற காற்று இருக்குது பார்த்தீங்களா, அதை கம்மியாகவோ இல்லை அதிகமாகவோ போக வைக்கும். ஸோ காற்றை நம்ம கண்ட்ரோல் பண்ணுறோம், உள்ளே போகிற ஆக்சிஜனை ஆக்சிடைசரை கண்ட்ரோல் பண்ணுறோம் அப்படின்னா சாலிட் ப்ரொப்பலண்ட்டு அது எரியக்கூடிய பவரை நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியும். ஸோ கம்மியான ஏரில் சாலிட் ப்ரொப்பலண்ட் வந்து கம்மியாக தான் எரியும். ஸோ இதன் மூலமாக நம்மளால் இந்த லிக்விட் ராம்ஜெட் என்ஜின் இருக்குது பார்த்தீங்களா, அது பண்ணக்கூடிய மென்யூரிங்கை பண்ண வைக்க முடியும். ஸோ இந்த டக்டட் சாலிட் ராம்ஜெட் என்ஜினை நம்ம தான் இப்போ உலகத்தில் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போதைக்கு இந்த டெக்னாலஜி புதுசு, யாருமே இதில் பயனியர்ஸ் கிடையாது, எல்லாருமே ஜஸ்ட் எக்ஸ்பெரிமெண்ட் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம், ஏன்டா ராம்ஜெட் என்ஜினில் லிக்விட் இருக்குது, அந்த லிக்விடை உருவாக்கலாமே நம்ம மீட்டியார் மிசைல்ஸ் மாதிரியும் இந்த PL-21 மாதிரியும், இது ஏற்கனவே ஒரு ப்ரூவனான பிளாட்ஃபார்ம் தானே, இதை விட்டுட்டு ஏன் புதுசாக இந்த சாலிட் பவர்டு ராம்ஜெட் என்ஜின், அதாவது டக்டட் ராம்ஜெட் என்ஜின் டெக்னாலஜியில் நம்ம வேலை செய்யணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சாலிட்ஸை கம்பேர் பண்ணுறப்ப லிக்விட்ஸோட டிஸ்அட்வான்டேஜஸ் அதிகமாக இருக்குது. இந்த குறிப்பிட்ட தொழில்நுட்பத்தை நம்ம எடுத்துக்குவோம். PL-21 அப்படின்ற இந்த லாங் ரேஞ்ச் ஏவுகணையில் இருக்கக்கூடிய த்ராட்டிலபிள் ராம்ஜெட் என்ஜின், இதுக்கு நிறையவே டிஸ்அட்வான்டேஜஸ் இருக்குது. முதல் விஷயம் இதோட ஸ்பீடு. இந்த ஏவுகணையை ஒரு ஃபைட்டர் ஜெட் லான்ச் பண்ணுது அப்படின்னா அந்த ஃபைட்டர் ஜெட் வந்து மேக்ஸிமம் ஸ்பீடுக்கு போனால் மட்டும்தான் லான்ச் பண்ண முடியும். அண்ட் அதே சமயம் ரொம்ப ஹை ஆல்டிடியூட்டில் இருந்துச்சுன்னா சுற்றி இருக்கிற ஆக்சிஜன் வந்து கம்மியாக இருக்குன்ற காரணத்தினால இதை லான்ச் பண்ண முடியாது. இதில் இருக்கிற ராம்ஜெட் என்ஜின் வந்து வேலை செய்யாது சில சமயங்களில். ஸோ ஆல்டிடியூட் கன்ஸ்ட்ரைன் இருக்குது, ஸ்பீட் கன்ஸ்ட்ரைன் இருக்குது. இந்த ரெண்டு விஷயமும் ஒரு முக்கியமான ஃபேக்டர் இந்த ஏவுகணையை லான்ச் பண்ணணும் அப்படின்னா. ஸோ இந்த ரெண்டு லிமிட்டேஷன்ஸும் சாலிட் ஃபியூலில் நமக்கு கிடையாது. சாலிட்ஸை வந்து எந்த ஆல்டிடியூட்லேருந்து வேணாலும் லான்ச் பண்ணலாம். காரணம், இதில் ஏற்கனவே ஆக்சிடைசர் இருக்கும் தனியாக. ஸோ ஆக்சிடைசர் எடுத்துகிட்டு போகிறதுனால நம்ம எங்கேருந்து வேணாலும் லான்ச் பண்ணலாம். அது நமக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ். அதே மாதிரி ஸ்பீட் கன்ஸ்ட்ரைன்ஸும் எதுவுமே இதில் கிடையாது. ஏன்னா இதை ஜீரோலேருந்து அதோட மேக்ஸிமம் எஃபிஷியண்ட்டான ஸ்பீடுக்கு ப்ரொப்பல் பண்ணுறதுக்கு சாலிட் ப்ரொப்பலண்ட் இருக்கும். ஸோ அந்த பிரச்சனையும் நமக்கு கிடையாது. இப்போ இதே இது த்ராட்டிலபிள் ராம்ஜெட் என்ஜினில் இருக்கக்கூடிய அந்த லிக்விட் ப்ரொப்பலண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த லிக்விட் ப்ரொப்பலண்ட் வந்து சில நேரங்களில் அந்த என்ஜினை சரியாக ப்ரொப்பல் பண்ண முடியாது. ஸோ ஃபைட்டர் ஜெட்ஸ் வந்து டு the safer side அதை மேக்ஸிமம் ஸ்பீடில் பறந்துக்கிட்டு இருக்கிறப்ப லான்ச் பண்ணுறது தான் பெஸ்ட்டு. ஸோ இந்த ரெண்டு முக்கியமான கன்ஸ்ட்ரைனும் ரெண்டுத்துக்குமே இருக்குது. அண்ட் அதே மாதிரி த்ராட்டிலபிள் ஒரு ராம்ஜெட் என்ஜின் வந்து லிக்விட்ஸை கொண்டு மட்டும்தான் உருவாக்க முடியும், சாலிட்ஸை கொண்டு உருவாக்கவே முடியாது. ஸோ லிக்விட்ஸில் நீங்கள் வேலை செய்கிறீங்க அப்படின்னா அதோட காம்ப்ளெக்சபிலிட்டி ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. அதுக்கு தேவைப்படக்கூடிய காம்பனன்ட்ஸு, இன்ஜெக்டர்ஸு, ப்ளம்பிங், இப்படி ஏகப்பட்ட விஷயம் இருக்கும். இது எல்லாமே அதிகமாக ஃபெயிலியர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ சாலிடை கொண்டு நம்ம ராம்ஜெட் என்ஜினை உருவாக்குறது வந்து நிறைய இடங்கள்ல நமக்கு ஒரு அட்வான்டேஜாக தான் இருக்கும். இதில் இருக்கக்கூடிய முக்கியமான டிஸ்அட்வான்டேஜ் சாலிட்ஸை கொண்டு நம்ம ராம்ஜெட் என்ஜினை உருவாக்குறோம் அப்படின்னா அது என்னென்னா மென்யூரபிலிட்டி தான். ஆனால் அந்த மென்யூரபிலிட்டியையும் நம்ம இந்த டக்டட் ராம்ஜெட் என்ஜின் மூலமாக இன்க்ரீஸ் பண்ண முடியும். பட் இந்த டக்டட் அப்படின்னு சொல்லக்கூடியது இப்போதைக்கு எக்ஸ்பிரிமெண்டல் ஸ்டேஜில் தான் இருக்குது. இதை நம்ம ப்ராப்பராக பண்ணி, அதாவது ஒரு த்ராட்டிலபிள் ராம்ஜெட் என்ஜின் அளவுக்கு மென்யூரபிலிட்டி கொண்டு வர முடியுமான்றதை ஃப்யூச்சரில் நம்ம டெஸ்ட் பண்ணுறது மூலமாக தான் நமக்கு தெரிய வரும். ஆன் the whole நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ரெண்டு ஏவுகணைகளும் ரெண்டு தனித்தனி தொழில்நுட்பங்களை பயன்படுத்துது. சீனர்கள் பயன்படுத்தக்கூடியது ப்ரூவனான ஒரு தொழில்நுட்பம், அது ஒன்றும் புதுசு கிடையாது. ஏற்கனவே ஃப்ரான்ஸில் இருக்க மீட்டியார் மிசைல்ஸ் வந்து அதை பயன்படுத்திக்கிட்டு இருக்குது. ஸோ அது ஒரு ப்ரூவனான பிளாட்ஃபார்ம்னு வச்சுக்கோங்க. நம்ம உருவாக்கிக்கிட்டு இருக்கிறது இது வரைக்கும் பெருசாக யாருமே பயன்படுத்தாத ஒரு தொழில்நுட்பம். மேபி வேர்ல்டில் ஏதாவது ஒரு கண்ட்ரி இதில் Research பண்ணிக்கிட்டு இருக்கலாம். பட் இது ஒரு ரிலேட்டிவ்லி புது டெக்னாலஜி. இந்த டெக்னாலஜி காஸ்ட் எஃபெக்டிவாக இருக்குது. இந்த குறிப்பிட்ட, அதாவது PL-21 இருக்கக்கூடிய தொழில்நுட்பம் மாதிரி லெஸ் ரிலையபிள் கிடையாது, ரொம்ப ரொம்ப ரிலையபிள், ரோபஸ்டான ஒரு ப்ரொப்பலண்ட்டு தான் சாலிட் ப்ரொப்பலண்ட்டு. இந்த சாலிட் ப்ரொப்பலண்ட்டை மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. அண்ட் இந்த சாலிட் ப்ரொப்பலண்ட் இருக்கிறதுனால, இதில் தனியாக ஆக்சிடைசர் இருக்கிறதுனால எவ்வளோ ஹை ஆல்டிடியூட்ல இருந்து வேணாலும் நம்ம இந்த மிசைலை லான்ச் பண்ண முடியும். அண்ட் லிக்விட்ஸை கம்பேர் பண்ணுறப்ப சாலிட்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய பவர் பெர் யூனிட்டுக்கு வந்து அதிகம். ஸோ இந்த ஏவுகணைகளால் அதிகமான ஸ்பீடில் ட்ராவல் பண்ண முடியும் comparatively liquid ramjet engine. So இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு அட்வான்டேஜஸ் இருக்குது. அண்ட் டிஸ்அட்வான்டேஜஸ்ன்னு நம்ம பார்க்குறப்ப மென்யூரபிலிட்டி தான். அதையும் நம்ம டக்டை வச்சு எப்படி கொண்டு வர போகிறோம்னு தெரியல, அது நம்ம ஃப்யூச்சரில் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதுதான் ரெண்டு விதமான தொழில்நுட்பங்கள். இப்போ நீங்கள் எல்லாருமே நிறைய தடவை கேட்டுக்கிட்டு இருப்பீங்க, சீனர்கள் வந்து இதை கண்டுபிடிக்கிறாங்க, அதை கண்டுபிடிக்கிறாங்க, நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு. அதுக்கு இதுதான் ஒரு உதாரணம். நம்ம அதை விட ஒரு எஃபிஷியண்ட்டான பிளாட்ஃபார்மில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த டக்டட் சிஸ்டம் மட்டும் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆயிடுச்சு அப்படின்னா வேர்ல்டுலேயே ஒரு சுப்பீரியரான air to air long range missile நம்ம கிட்ட தான் இருக்கும். அந்த 400 கிலோமீட்டருக்கு மேலே இவங்க ரேஞ்சில் உருவாக்குனாலும் சரி, இந்த 350 கிலோமீட்டர் ரேஞ்சில் இருக்கக்கூடிய சாலிட் ப்ரொபெல்டு டக்டட் ராம்ஜெட் என்ஜினை கொண்ட அஸ்த்ரா மார்க் 3 பல மடங்கு சுப்பீரியராக இருக்கும். ஸோ இந்த தொழில்நுட்பம் DRDOவால் உருவாக்கப்பட்டு டெஸ்ட் பண்ணப்பட்டாச்சு, டெஸ்ட் பண்ணிட்டோம். கூடிய சீக்கிரம் நம்மளோட ஏர்ஃபோர்ஸில் இருக்கக்கூடிய ஃபைட்டர் ஜெட்ஸ் எல்லாத்துலேயுமே இந்த தொழில்நுட்பத்தை இண்டக்ட் பண்ண போகிறோம். அதாவது அஸ்த்ரா மார்க் 3 மிசைல்ஸை இண்டக்ட் பண்ண போகிறோம். ஸோ நீங்கள் கேட்டுக்கிட்டு இருந்த கேள்வி, அதாவது சீனர்களை கம்பேர் பண்ணுறப்ப இந்தியாவோட தொழில்நுட்பம் எந்த கேட்டகரியில் இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்டுக்கிட்டு இருந்ததை இதை வச்சு நம்ம ஒரு உதாரணத்தோடு பார்க்கலாம். இதே மாதிரி தான் எல்லா செக்டார்ஸ்லையும் நம்ம அவங்கள பல நேரங்களில் அவுட் பர்ஃபார்ம் பண்ணுறோம். அண்ட் இவங்கள மாதிரி ஒரு ஹெவி வெயிட்டுக்கு நம்ம டஃப்பும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இன்றைக்கான வீடியோவில் நான் சொன்ன கருத்துக்கள் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல் பல தகவலை தெரிந்து கொள்ள TP Defence பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை பாருங்க, நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.